குறிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தை பேறு வேணும் அப்படின்னு நினைக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் சொல்கிற இந்த 5 பாயிண்ட்டு, ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன். அதை வந்து செய்யறதுக்கான 5 பாயிண்ட்டும் சொல்கிறேன், செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான 5 பாயிண்ட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செய்யக்கூடாதுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டோன்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இறுக்கமான ஆடை அணியாதீங்க. அது இன்னர் வேராக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ரொம்ப இறுக்கமாக உடம்பை போட்டு ரொம்ப இருக்கிற மாதிரி ஆடை அணியாதீங்க. அதே மாதிரி தலைக்கு குளிக்காமல் இருக்காதீங்க. தலைக்கு குளிக்கிறது ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஷாம்பு போடுறாங்க, இல்லைனா வந்து தலைக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு கிடையாது, இப்படி இப்படி இது பண்ணிட்டு போயிடுறது. உடம்பை ஹீட்டாகவே வச்சுக்கிறாங்க. உடம்புல ஹீட்டே இருக்கக்கூடாது. குழந்தை மகப்பேறு வேணும்னு ஆசைப்பட்டுட்டிங்கன்னா உடம்பு முழுக்க முழுக்க குளிர்ச்சியாக வச்சுக்கணும். குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா ஏசியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா குளிக்கணும், நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட்டு டோன்ஸ் தான் சொன்னேன் இல்லையா? ஸோ இது முதல்ல குளிக்காமல் இருக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியே சாப்பிடாதீங்க. துரித உணவுகளை முக்கியமாக ரொம்ப கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதாவது போயிட்டு நம்ம இந்த கடையில் போகிறோம், ஒரு சிக்கன் வாங்கி ஃப்ரைடு சிக்கன் வாங்கி சாப்பிட்றோம், அது இதுன்னு சிக்கன் மட்டும் கிடையாது, எதுவுமே வெளியில் போய் முடிஞ்ச அளவுக்கு துரித உணவை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி லேட் நைட் சாப்பிடாதீங்க, லேட் நைட் முழிக்காதீங்க, சரிங்களா? இன்னொன்று 6வது பாயிண்ட்டு, லேட் நைட்டு சேர்ந்து இருக்காதீங்க. வேஸ்ட்டு. லேட் நைட் சேர்ந்து இருந்தாலுமே நம்ம வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல் டே ஒர்க்கில் இருந்திருப்பீங்க. அப்போது அந்த கர்ப்பப்பையிலையும் அந்த ஆணோட இன உறுப்புலையும் என்ன சக்தி இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஈவினிங் நல்லபடியாக நார்மலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூங்கி எழுந்துட்டு விடிய காலையில் சேர்ந்து இருந்தீங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறக்கும். இது வந்து டூஸில் ஃபஸ்ட்டு விடிய காலையில் சேர்ந்துருக்குது. அடுத்து நல்லா காட்டன் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த சீசனோ அந்த சீசனுக்கு ஏற்ற காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே ஜீன்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. நம்ம நாட்டுக்கு ஏற்ற சீதோஷ்ண நிலைக்கு அது கிடையாது. வேணா ஒரு வேளை வெளியே போகிறீங்க, லாங் டிரைவ் போகிறீங்க, பனி காலத்தில் போகிறீங்க, மலைக்கு போகிறீங்கன்னா பண்ணலாம், அது அந்த இடத்துக்கு தேவை. பட் நம்ம ரெகுலர் வேருக்காக வந்து நம்ம ஜீன்ஸு அந்த மாதிரி ஆடைகள் வேணாம். ஸோ காட்டன் வேர்ஸ் போடுங்க. முடிந்த அளவுக்கு பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்க பாருங்கள். பாரம்பரிய உணவுகள் அப்படின்னா என்னென்னா, களி கேப்பை அப்படிக்கு சொல்லலை நான். மரபரக அரிசிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மரபரக அரிசிகள் எடுத்துக்கோங்க. பூங்கார், குடவாழை, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி அரிசிகள்லாம் இருக்குது. ரொம்பவே அற்புதமாக வேலை செய்யும். எதுக்குன்னா நம்மளோட குடலை சுத்தப்படுத்தும். குடல் சுத்தமானாலே ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமானால் கர்ப்பப்பையும் இன உறுப்பும் இதுவாக இருந்தால் நமக்கு வந்து அது சுத்தமாகும். ஸோ அதுவுமே உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு organic ஃபுட் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு organic குன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் வெறும் அலோபதி மெடிசனில் தான் விஷம் இருக்குது அப்படின்னு பேசுகிறோம். பட் அப்படிலாம் கிடையாது. அதை விட அதிகமான விஷம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்குது. இப்போ இங்கே நம்ம வந்து சென்னை மாதிரி எல்லா சிட்டி, சென்னைன்னு இல்லை, எல்லா சிட்டிகளில் காற்றுலேயே வந்து விஷம் கலந்துருச்சு. நம்ம சுவாசிக்கிற காற்றுலையும் இருக்குது, தண்ணிலையும் இருக்குது. பட் அதை அவாய்ட் பண்ண முடியாட்டி அட்லீஸ்ட் ஃபுட்டையாவது கொஞ்சம் நல்ல ஃபுட்டாக பார்த்து கம்பல்சரி சாப்பிடுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி வந்து ரொம்ப நான் குழந்தை பெத்துக்கணும், குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு நினச்சி சேராவே சேராதீங்க. அப்படி சேர்ந்தா குழந்தை கன்சீவ் ஆகிறது ரொம்ப லேட் ஆகும். நார்மலாக அன்னோன்யமாக இருங்க. ஒரு ஹாப்பியாக அவங்க கூட எந்த கான்ட்ரவர்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாமல் அன்பாக இருங்க. அன்பாக இருந்தீங்கனாலே தானாக சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடுவீங்க. அதுதான் முக்கியமான விஷயம்.